السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له வா ஷத் அன்னும் முகமதன் அப்துஹூ ரசூலுஹு அம்மாபாத் கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹல்ல ஷானு தாலாவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய முக்கியமான ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே இருக்கிறோம் இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றி நாம் இந்த ஜும்மாவுடைய ஒழுங்குகளை ஜும்மாவுடைய சட்டத்திட்டங்களை ஜும்மா நாளுடைய சிறப்புகளை இந்த நாளிலே கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை எல்லாம் முதலிலே அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த ஜும்மா என்ற வணக்கம் ஒவ்வொரு வாரமும் வணங்கக்கூடிய சிறப்பு வழிபாடு நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலே செல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் இருந்தே ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் இறைவன் வழங்கினான் நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலே செல்லம் அவர்கள் சொன்னார்கள் சமுதாயங்களிலே நாம் தான் கடைசி சமுதாயமாக இருக்கிறோம் ஏன்னா கடைசி நபி என்பதனால் சொல்கிறார்கள் சமுதாயங்களிலேயே தான் கடைசி சமுதாயமாக இருக்கிறோம் நமக்கு முன்னால் இரண்டு சமுதாயங்கள் இருந்தார்கள் யூதர்களுக்கு அல்லாஹு ரபுல்லாலமின் சனிக்கிழமையை சிறப்பு வழிபாட்டு நாளாக கொடுத்தான் கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு ஞாயிற்றுக்கிழமையை வழிபாட்டு நாளாக கொடுத்தான் நமக்கு அல்லாஹ் வெள்ளிக்கிழமையை தந்திருக்கிறான் நாம் கடைசி சமுதாயமாக இருந்தாலும் இதிலே நாம் முந்திய சமுதாயமாக இருக்கிறோம் ஏன்னா வெள்ளிக்கு அப்புறம் சனி சனிக்கப்புறம் ஞாயிறுன்னு சொல்லி நம்ம தான் முந்தி நிற்கிறோம் அந்த வாரத்தினுடைய வழிபாட்டை நடத்துவதில் நாம் முந்தியவர்களாக இருக்கிறோம் மற்றவர்கள் நமக்கு முந்தி இருந்தால் கூட நமக்கு பின்னால் அந்த வழிபாட்டை நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலே செல்லம் அவர்கள் சொன்ன பொன்மொழி புகாரியில் முஸ்லீமில் இன்னும் பல நூல்களிலே இடம்பெற்றிருக்கிறது அப்போ அந்த வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்கி வழிபாடு நடத்துவது என்பது சிறப்பான வழிபாடுகள் நடத்துவது என்பது நபிகள் நாயகம் சல்லாஹுலே செல்லம் அவர்களுடைய உமத்துக்கு மாத்திரம் உள்ளது அல்ல நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயங்களுக்கும் ஒரு நாள் அல்லாஹ் தேர்வு செஞ்சு அந்த நாளில் நீங்கள் வழிபாடு நடத்த வேண்டும் என்று சொல்லி நடைமுறை இல்லை என்பதை நாம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அடுத்ததாக இந்த ஜும்மாவுடைய நாளை வெள்ளிக்கிழமை அல்லாஹ் நமக்கு தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறான் இல்லையா இந்த நாளுக்கு என்று சில சிறப்புகள் இருக்கின்றன மற்ற நாட்களுக்கு கிடைக்காத இந்த வெள்ளிக்கிழமைக்கு மாத்திரமே உள்ள சில சிறப்புகளை நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் சிறப்பு என்னவென்று சொன்னால் மனித குலம் தோன்றியது வெள்ளிக்கிழமையில் தான் அதாவது ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் வெள்ளிக்கிழமை படைக்கப்பட்டார்கள் என்று நபிகள் நாயகம் சல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள் ஆதம் அலிசலாம் படைக்கப்பட்டார்கள்னா மனித குணம் அன்னைக்கு தான் படைக்கப்படுதுன்னு அர்த்தம் மனிதன் என்ற இனம் இந்த உலகத்திலே படைக்கப்படுவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்ட நாள் எதுவென்றால் இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் அலி இஸ்லாத்து வசலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கிறான் இது ஆதாரபூர்வமான ஹதி சஹி முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி அந்த வெள்ளிக்கிழமையிலே தான் படைத்த அன்றைய தினத்திலே தான் அவரை ஒரு சொர்க்கச் சோலையிலே அல்லது ஒரு பூங்காவிலே தோட்டத்திலே குடியமர்த்துக்கிறான் அது நடந்ததும் வெள்ளிக்கிழமையில் தான் நபிகள் நாயகம் செல்லாரிசிலும் சொல்கிறாங்க அந்த தோட்டத்திலே சொர்க்கத்திலே குடியமர்த்தப்பட்ட ஆதம் அலி அவர்கள் ஒரு தப்பு செய்து அதற்காக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்களே அது கூட வெள்ளிக்கிழமையில் தான் வெளியேற்றப்பட்டார்கள் ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் வெளியேற்றப்பட்டிருப்பார் ஒரு வெள்ளிக்கிழமை உள்ள கொண்டே விடுறாங்க இன்னொரு வெள்ளிக்கிழமை வெளியேற்றினால் அப்போ அவர்கள் வெளியேற்றப்பட்டது கூட வெள்ளிக்கிழமையில் தான் வெளியேற்றப்பட்ட பிறகு அவர் அழுது அழுது அல்லா இடத்துல மன்னிப்பு தேடுகிறார் ரப்பனா லலம்னா அம்புசனா இறைவா எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து விட்டோம் இப்போ இல்லம் தகவல்னா ஓ தர்ஹம்னா எங்களை நீ மன்னித்து அருள் புரியவில்லை என்றால் நாங்கள் நஷ்டமாளிகளாகி விடுவோம் என்று ஆதமலை பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்று அவர்களை மன்னித்தான் இல்லையா அதுக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தனாலும் வெள்ளிக்கிழமை அல்லாட்டை மன்றாடுகிறாரு அந்த மன்றாட்டத்தை அல்லாஹ் என்னைக்கு ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால் ஒரு வெள்ளிக்கிழமையில் தான் அவருடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்தான் என்று நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் சொன்ன செய்தி நசை என்ற நூலிலையும் இன்னும் ஏராளமான ஹதீஸ் நூல்களையும் நீங்கள் பார்க்கலாம் அப்போ ஆதமலை மன்னிப்பு பெற்றது கூட அந்த வெள்ளிக்கிழமையில் தான் ஆதமலை மரணித்தது தான் நபிகள் இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான ஹதீஸில் உள்ள செய்திகள் நபிகள் நாயகம் சல்லல்லா அலிஸ்லம் சொல்றாங்க ஆதமலை படைக்கப்பட்டது வெள்ளிக்கிழமை அவரை மரணித்தது வெள்ளிக்கிழமை அவருடைய உயிரை வாங்குவதற்கு அல்லா தேர்ந்தெடுத்தது கூட வெள்ளிக்கிழமை தான் அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய மரணமும் அவருடைய பிறப்பும் அவருடைய படைப்பும் வெள்ளிக்கிழமை நிகழ்ந்த மாதிரி மனிதகுலத்தினுடைய பிறப்பு வெள்ளிக்கிழமை நடந்துச்சு இல்லையா அதனால மனித அழிவையும் அல்ல வெள்ளிக்கிழமை தான் போறான் கேமனால் உலகம் அழிய போகுது இல்லையா அந்த உலகம் அழிவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்ட நாள் எதுன்னு கேட்டா அது வெள்ளிக்கிழமை அப்ப மனிதகுலம் தோன்றியது வெள்ளிக்கிழமையில மனிதகுலம் ஒட்டுமொத்தமாக அழிய போவதும் அதற்கு அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கிற நாளும் வெள்ளிக்கிழமை தான் அப்ப இந்த வெள்ளிக்கிழமை என்பது இந்த மாதிரியான சிறப்புகள் கொண்டதாக இருக்கிறது விசாரணை நடக்கும் இல்லையா அது கூட வெள்ளிக்கிழமையில்தான் மகசர்ல எல்லா மக்களும் நிப்பாங்க இல்லையா அது நடப்பது கூட வெள்ளிக்கிழமையில தான் வேறு வேறு சிறப்புகள்லாம் சொல்லுவாங்க ஆதாரம் இதுதான் ஹதீஸ்ல ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல வெள்ளிக்கிழமைக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகளாக இருக்கிறது அப்ப இந்த வெள்ளிக்கிழமை அல்லா நமக்கு எப்படி தேர்ந்து தந்திருக்கான்னு சொன்னா சனி ஞாயிறு என்றெல்லாம் மற்ற சமுதாயத்தை கொடுத்த மாதிரி கொடுத்துடாம பல சிறப்புகள் உள்ள நாளை தேர்ந்தெடுத்து நமக்கு தரலாம் இடையே மனுஷன் என்றைக்கு படைக்கப்பட்டானோ அந்த நாளை உனக்கு வந்து நான் திருநாளாக்கியிருக்கிறேன் மனிதன் என்னைக்கு அழிக்கப்படுவானோ அந்த நாளை உனக்கு திருநாளாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹு ஆலமீன் இந்த நாளை நமக்கு சிறப்பான ஒரு நாளாக தேர்வு செய்து தந்திருக்கிறான் இது வெள்ளிக்கிழமையை பற்றி நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி அடுத்தது இந்த வெள்ளிக்கிழமை சிறந்த இந்த நாளில் முதன் முதலில் சும்மா எப்படி ஆரம்பமாகுது இந்த வரலாற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் முத முதல்ல இஸ்லாமிய வரலாற்றில் ஜும்மா என்பது எப்படி யார் ஆரம்பித்து வைத்தது யார் முதல் ஜும்மாவை நடத்தியது என்று கேட்டால் பெரும்பாலானவர்களை நினைப்பீர்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா அலை சல்லம் அவர்கள் தான் முத முதல்ல ஜும்மா நடத்தியிருப்பாங்க அவங்க நடத்தினதான் முதல் ஜும்மா என்று நிறைய பேர் நினைப்பீர்கள் இல்லை நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலையை செல்லம் அவர்கள் இந்த முதல் ஜும்மாவை நடத்தியது இல்லை முதல் ஜும்மாவை நடத்திய ஒரு பாக்கியம் அல்லாஹு ரபுல்லின் வேற ஒரு நபித்தோழருக்கு தான் கொடுத்தான் அதுக்கு ஒரு நீண்ட வரலாற்று பின்னணி இருக்கிறது அதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் எப்படி இந்த ஆரம்பமாகுது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் நபிகள் நாயகம் சல்லாஹுலே செல்லம் அவர்கள் தம்முடைய நாற்பதாவது வயதிலே அல்லாவுடைய தூதர் என்று மக்காவிலே பிரச்சாரம் செய்தார்கள் அந்த பிரச்சாரம் செய்த நேரத்தில் எல்லாம் உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட கெடுபிடிகள் நெருக்கடிகள் இருந்தன அதனால பிரச்சாரம் பண்ண முடியல தொழுகை கூட தனித்தனியாக வீடுகளிலே மறைந்து ஒளிந்துதான் அவர்களால் தொழ முடிந்ததை தவிர ஒரு ஜமாத்தாக கூட அவர்களால் தொழ முடியாத ஒரு சூழ்நிலை மக்காவில் இருந்த காலம் வரைக்கும் அவங்களால் ஜும்மா நடத்த முடியவில்லை மக்காவில் வாழ்ந்த அந்த பத்து வருட காலத்து பதிமூணு வருட காலத்திலையும் அவங்க வந்து ஜும்மா எதுவும் நடத்துனது கிடையாது மக்காவில் ஜும்மா நடக்கவே இல்லை நபி சொல்லா அலிசல்லமுடைய காலத்தில் அவங்களுடைய அந்த நாற்பதாவது வயசில் இருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் உள்ள அந்த பதிமூணு ஆண்டு காலம் மக்காவில் வாழ்ந்த அந்த காலத்தில் பிந்து ஜும்மா நடந்துச்சு மக்கான ஆட்சிக்கு வந்த பிறகு பிறகு நடந்திருக்கிறது இந்த நாற்பதாவது வயசுலேருந்து ஐம்பத்தி மூணாவது வயசு வரைக்கும் நபிசல்லா அலிசல்லாம் அவர்கள் மறைந்து ஒளிந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால் அங்கே எந்த ஜும்மாவும் நடக்கவில்லை அப்போ அந்த மக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே காபாங்கிற ஆலயத்தை அரபுகள் எல்லாம் புனிதமாக கருதினார்கள் அந்த ஹஜ்ஜி சீசன்ல எல்லாரும் வந்துருவாங்க எல்லா பகுதிகளிலிருந்தும் கூட்டம் கூட்டமாக அந்த காபாவை நோக்கி வருவார்கள் அந்த ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய மக்களிடத்தில் நபிகள் நாயகம் சல்லல்லா அலை செல்லும் அவர்கள் அந்த கூட்டத்தில் போய் தான் இறை தூதர் என்பது சொல்லுவாங்க உள்ளூர் மக்களுக்கு சொல்ற மாதிரி வெளியூர்ல இருந்து நிறைய மக்கள் இறங்கிடுவாங்க இல்லையா ஒவ்வொரு ஏரியாவும் போவாங்க ஒரு ஐம்பது பேர் இருந்து அங்கே போய் நிற்பாங்க நான்தான் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் மட்டும் வணங்குங்க வேற யாரையும் வணங்காதீங்க கற்களை வணங்காதீங்க சிலைகளை வணங்காதீங்க மனுஷனை வணங்காதீங்க என்றெல்லாம் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்துல ஹச்சிக்கு வரக்கூடிய மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்வார்கள் காது கொடுத்து கேட்பாங்க சில பேர் கேட்க மாட்டாங்க இப்படி ஒரு பதிமூன்று ஆண்டு காலமும் நபிசல்லா அலிசல்ல அவர்கள் ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்க இருக்கிறார்கள் நபிசல்லா செல்லமுடைய பத்தாவது ஆண்டில் நுபுவத்துடைய பத்தாவது ஆண்டில் அதாவது அவங்களுடைய ஐம்பதாவது வயசில் அந்த கட்டத்தில் மதீனாவிலிருந்து ஒரு ஆறு பேர் கொண்ட குழு வர்றாங்க அந்த வேண்டி மதீனாவிலிருந்து ஒரு ஆறு பேர் கொண்ட குழு வரும் பொழுது அந்த ஆறு பேரையும் நபி செல்லம் போய் பார்த்து அவங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து எடுத்துறாங்க அந்த ஆறு பேருக்கும் ஒரு சின்ன ஒரு மனமாற்றம் கரெக்டாக தானே இருக்காப்பில தெரியுது ஒரு சுரு சரிமாதிரி தெரியுதே நம்ம ஏன் அந்த கல் மண்ணை எல்லாம் வணங்கணும் இவர் ஒருங்கான குழுகை தானே சொல்கிறாருன்னு சொல்லி அந்த ஆறு தோழர்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படுது ஆனால் இஸ்லாத்தை அவங்க ஏற்றுக்கல ஒரு கரெக்டாக தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு கொண்டு அந்த வருஷம் போய் விட்டார்கள் இதில் சுரு செல்ல ஆலை செல்லும்புடைய அந்த பத்தாவது ஆ பத்து வருஷத்துக்கு பிறகு நடக்கிறது அடுத்த வருஷம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த ஆறு பேர் இன்னொரு ஆறு பேர் அவங்க அந்த ஒரு வருஷத்தில் தயாரிக்கிறாங்க ஆறு பேர் மதீனாவுக்கு போய் இன்னும் அவங்க பிரச்சாரம் பண்ணி இன்னொரு ஆறு பேர் மொத்தம் பன்னெண்டு பேர் இந்த பன்னெண்டு பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டிய நபிகள் நாயகம் சல்லல்லா அலை அவர்களை பார்க்க வருகிறார்கள் மக்காவுக்கு எப்போ வர்றாங்க இந்த ஹஜ்ஜு நேரத்தில் வருவாங்க வேறு நேரத்தில் வந்து அடிச்சு போடுவாங்க அந்த ஊர்ல யாராவது புதுசாக வந்து நுழைஞ்சாங்கன்னு சொன்னா முகமதை பார்க்க போறாங்கன்னு தெரிஞ்சா கதை முடிஞ்சு போயிடும் அவங்க காத்து கொண்டு இருந்து ஹஜ் நேரத்தில் பலரும் வருவாங்க ஹஜ்ஜுக்கு தான் வர்றாங்க காபாவுக்கு தான் வர்றாங்கன்னு நினைத்துக்கொண்டு அவர்கள் எந்த இடைஞ்சலும் பண்ண மாட்டாங்க அதனால் அந்த மக்கள் காத்து கொண்டு இருந்து நபிசல்லா அல்லசல்லமுடைய ஐம்பத்தி ஒன்றாவது அந்த வயசில் ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு இந்த பனிரெண்டு பேர் வர்றாங்க பனிரெண்டு பேர் வந்து தனியாக ரகசியமாக நபிசுல்லா சிலம் அவர்களை சந்தித்து ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இந்த மார்க்கத்தை கடைப்பிடிப்போம் உயிர் உள்ள வரைக்கும் இதை பேணி நடப்போம் நாங்கள் எங்கள் ஊரில் போய் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பனிரெண்டு தோழர்கள் வர்றாங்க யார் தலைமையில் வர்றாங்கன்னு கேட்டால் அசாத் பின் சுராரா என்ற சஹாபியுடைய மதினாவாசி அந்த ஹசரஜ் கோத்திரத்தை சேர்ந்தவர் அவருடைய தலைமையில் பன்னெண்டு பேர் கொண்ட குழுவும் முதல்ல மதீனாவிலிருந்து இஸ்லாத்தை தழுவுகிறது இந்த பன்னெண்டு பேர் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு அடித்தளம் வகுத்தவர்கள் ஒரு ராஜ்யம் உண்டானுச்சு பாருங்க ஒரு இஸ்லாமிய அரச ரசூல்லா நிறுவனங்களை அது எல்லாத்துக்கும் அடித்தளமாக இருந்தவர்கள் இந்த பன்னெண்டு தோழர்கள் தான் அந்த அசாதி பண்ணு சுராராங்கிற தலைமையில் முக்கியமான ஆட்களை சொல்வதாக இருந்தால் காபிபின் மாலிக் அவர்கள் அதில் இருந்தார்கள் உபாதா பின் சாமித் என்ற சகாபி இருந்தார்கள் உக்குபா பின் ஆமீர் என்ற சகாபி இருந்தார்கள் அதில் அசாதி பின் சுராரா இவர் இருந்தார் பதிரு போரில் அபூஜையிலே கொன்றார முது அந்த தோழரும் இந்த பன்னெண்டு பேரில் இருந்தார் இப்படி இந்த முக்கியமான ஒரு பனிரெண்டு பேர் வந்து நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள் சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் அந்த பன்னெண்டு பேருக்கு ரசூல்லா சொல்லி அனுப்புகிறாங்க நீங்கள் போய் உங்கள் ஊரில் ஜும்மா நடத்துங்க இங்கே நடத்த ஏழில் மக்காவுல ஜும்மா நடத்த ஏழை அதனால அதனால் நீங்கள் மதீனாவில் போய் நீங்கள் ஜும்மா நடத்துங்கன்னு சொல்லி ரவிசல்லா அலே செல்லம் அவர்கள் அந்த பன்னெண்டு பேர் குழுவில் வந்த அசாதி பின் சுராராவுக்கு ஆணை பிறப்பிக்கிறாங்க அவர் போய் மதீனாவில் ஜும்மாவை நடத்துகிறார் ரசூல் செல்லா அலே செல்முடைய ஐம்பத்தி ரெண்டாவது வயசில் என்ன செய்யுது இந்த ஜும்மா நடக்கிறது ரசூசல்ல நபி ஆகி பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு முதல் ஜும்மா மதீனாவில் நடக்கிறது அங்கே தொடர்ந்து ஜும்மா நடந்து கொண்டே இருக்கிறது நபிசல்லா அலிசல்லம் பிறந்த ஊர்ல அவங்க ஜும்மா நடத்தவில்லை நடத்த முடியவில்லை நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லை அப்போ முத முதல்ல இந்த ஜும்மா என்ற தொழுகையை நபி சொல்லா அலிசல்லம் அவருடைய பர்மிஷனோடு அனுமதியோடு நடத்தியது யாருன்னு கேட்டால் அசாத் பின் சுராரா என்ற ஒரு சகாபி தான் கேம நாள் வரைக்கும் எத்தனை ஜும்மாக்கள் உலகத்து நடக்கிறதோ அதிலெல்லாம் அவருக்கு ஒரு சேர்ப்போம் முத முதல் ஆரம்பிச்சு வச்சிருக்காருல யார் ஒருத்தர் நல்ல காரியத்தை முத முதல்ல துவக்கி வைக்கிறாரோ அவருக்கு இந்த மக்களுடைய ஒரு பங்கு போகும் கட்டளை பிரகாரம் ஆரம்பித்து வைத்தவர் யார்னு அசாது அவர்கள் எங்க நடத்துறாங்க தெரியுமா ஊருக்குள்ள நடத்துனா யாருக்கு இது புது மார்க்கமா இருக்க ஊருக்குள்ள நடத்தினா பெரிய பிரச்சனை போயிடும் அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஊருக்கு வெளியில பனு பயாலா என்ற சமுதாயத்திற்கு சொந்தமான தனியாருக்கு சொந்தமான கூழாங்கற்கள் நிறைந்த ஒரு மணல் பகுதியில் ஒரு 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 தரையில அந்த ஜும்மாவை நடத்துறாங்க அதுக்குன்னு சில பேர் சொல்வாங்க சொந்த கட்டிடத்தில் பள்ளிவா ஜும்மா நடத்தலாமா பள்ளிவாசல் வகுப்பு செய்யாவிட்டால் ஜும்மா நடத்தலாமா கட்டடம் கூரை இல்லாத இடத்துல ஜும்மா நடத்தலாமா என்றெல்லாம் நினைப்பார்கள் முதல் ஜும்மாவே தனியாருக்கு சொந்தமான இடத்தில் தான் நடந்தது முதல் முதல் ஜும்மா நபிசல்லா அவருடைய அங்கீகாரத்தில் நடந்த அந்த ஜும்மா பனுபயாலா என்ற சமுதாயத்திற்கு சொந்தமான இடத்துல ஊருக்கு வெளியில் இன்றைக்கு கணக்குப்படி ஒரு மைல் இருக்கிறது அந்த ஜும்மா நடந்த இடம் மதீனாவில் இருந்து ஒரு மைல் தொலைவில் இருக்கக்கூடிய பனுபயாலாவுக்கு சொந்தமான அந்த இடத்துல போய் அந்த ஜும்மாவை அசாது பின் சுராரா அவர்கள் நடத்துகிறார்கள் அப்போ வந்து ஏறக்குறைய ஒரு நாற்பது பேர் அந்த ஜும்மாவில் கலந்திருக்கிறாங்க அந்த பன்னெண்டு பேரும் போய் அந்த ஜும்மா உருவாக்கின பிறகு நாற்பது பேர் அளவுக்கு அந்த ஜும்மாவில் கலந்து கொண்டே இருந்தார்கள் பெருமானார் சல்லா அலிசல்லம் வர்ற வரைக்கும் அவர் தான் அந்த ஜும்மாவை நடத்தி கொண்டிருந்தார் இது சம்பந்தமாக ஆதாரபூர்வமான சில ஹதீஸ் நூல்களில் வர ஒரு சம்பவத்தை உங்களுக்கெல்லாம் தெரியும் அவரும் இந்த பன்னெண்டில் ஒரு ஆள் ஆதி காலத்தில் அக்கபத்தில் சொல்றாங்க முதல் முதல் உடன்படிக்கை அதில் கலந்து கொண்ட பன்னெண்டு பேர்ல ஒரு ஆள் இந்த மாலிக் அவர்கள் இவர் வந்து தப்புக்கு போற இவர் கலந்து கொள்ளல அதுக்காக வேண்டி ரசூப் சமூக பகிஷ்காரம்லாம் செஞ்சு வச்சிருந்தாங்க அதில் உறுதியாக இருந்து பிறகு அவரை மன்னிச்சு அவருக்காகவே சில வசனங்களை குரானில் இறக்கி வச்சிருக்கிறான் அந்த சஹாபி என்ன செய்கிறாருன்னு கேட்டா அவருக்கு கண்ணு தெரியாமல் போச்சு வயசான காலத்தில் மகன் தான் கூட்டிகிட்டு போவார் அந்த மகன் சொல்றாரு காபிமன் மாளிகையுடைய மகன் என்னுடைய தகப்பனார் மாளிக் அவர்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய பாங்க கேட்டாரையானால் ஒரு துவா செய்வார் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் ஜும்மாவுடைய பாங்க அவர் காதில் விழுந்த உடனே என்ன செய்வார்னு கேட்டால் அசாது பின் சுராராவுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாகனு சொல்லுவார் தகப்பனார் சொல்லுவது சொல்லி கேட்டார் அசாது பின் சுராரா அவர்களுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்வானாக அப்படிங்கிறார் ஒவ்வொரு வாரம் இப்படி சொல்கிறார் மகனுக்கு என்ன ஒன்று விளங்கவே இல்லை எதுக்கு இவர் ஜும்மாவுடைய பாங்க கேட்ட உடனே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவருக்கு அருள் பிரிவானாகனு கேட்குறாருன்னு விளங்கலை ஒரு நாள் கேட்டுப்படுறார் தந்தையே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்க்குறேன் பாங்கு சொல்லி உடனே ஜும்மாவுக்கு பாங்கு சொல்லி உடனே அசாத் பின் சுராராவுக்கு நீங்க பிரார்த்தனை செய்யறீங்களே அது என்ன மேட்டு என்னத்துக்காக நீங்க பண்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் தான் இஸ்லாத்தில் முத முதல்ல ஜும்மாவை ஆரம்பித்தவர் அவருக்கு முன்னாடி தான் நாங்கள் ஜும்மா தொழுதுருக்குறோம் இருக்கிறோம் அவரை இமாமா கொண்டு தான் எங்களுடைய ஜும்மாவை நாங்கள் நடத்திருக்கிறோம் அவர் தான் எங்களுக்கு இந்த இஸ்லாத்தை வந்து நினைஞ்சாரு ஜும்மாவுடைய உரை மூலமா எங்களுக்கு சொல்லி தந்தார் என்று அவருக்கு நன்றி கடனாக அவருக்கு துவா செய்தார்கள் என்ற வரலாற்றை நம்ம ஆதாரபூர்வமான ஹதீஸ் நூல்களில் பார்க்கிறோம் இப்போ இந்த ஜும்மா என்பது நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலே செல்லம் அவர்களுடைய அக்காலத்தில் அவங்க நடத்துவதற்கு முன்னாடியே ஒரு நபித்தோழர் மூலமாக மதீனாவில் நடத்தப்படுகிறது முதல் ஜும்மா இரண்டாவது ஜும்மா எப்போ நடத்தப்படுகிறது கேட்டால் பஹ்ரைன் பஹ்ரைனில் உள்ள ஜுவாசா அந்த ஜுவாசா என்ற கிராமத்தில் உள்ள குழுவினர்கள் வந்து நபி சல்லா அலிசல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்கிறார்கள் அவங்களுக்கு நீங்க போய் ஜும்மா நடத்துங்க அப்படின்னு அவங்களுக்கு டைரக்ஷன் பண்றாங்க பஹ்ரைனில் உள்ள ஜுமா என்ற ஊரில் தான் அடுத்த ரெண்டாவது ஜும்மா நடக்குது அதுக்கப்புறம் தான் ரசூல் சல்லாஸ்லாம் மதீனாவுக்கு ஹஜ் செய்து வை வந்து அப்புறமேல் குபா பள்ளியை கட்டி அங்கே ஜும்மா நடத்தி அதுக்கப்புறம் மஸ்ஜு நபவிக்கு போய் அங்கே ஜும்மா நடத்துனதெல்லாம் அது பிந்தியது முதல் ஜும்மா மசித் நபவியில் நடக்கவில்லை முதல் ஜும்மா மதீனாவுக்கு வெளியே உள்ள ஒரு திறந்த வெளியில் ஒரு தனியாருக்கு சொந்தமான இடத்திலே தான் அது நடந்திருக்கிறது என்பதை நம்ம வரலாற்றில் கொள்கிறோம் இந்த ஜும்மா என்பது வந்து இது ஒரு முக்கியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஜும்மாங்கிற ஒரு வரலாற்று முக்கியத்துவமான ஒரு விஷயம் அடுத்தது வந்து நபிகள் நாயகம் சல்லல்லா அலைசல்ல அவர்கள் இந்த ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜும்மா நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்து கொடுக்குறாங்க நம்ம நினைக்கிறோம் ஒரு தொழுகைக்கு மட்டும் உள்ள நாள்னு சொல்லி ஜும்மா நாள் என்பது எதாவது வாரத்தில் ஒரு நாள் தொழுதுட்டு போகிறோம் அதுக்கு மட்டும் உள்ள நாள் அப்படின்னு நினைக்கிறோம் பெருமாள் அசல்லா செல்லமுடைய பார்வையில் இது வந்து வெறுமனே வழிபாட்டுக்குரிய நாள் மட்டும் இல்லை இது எப்படிப்பட்ட நாள் என்று கேட்டால் இது பெருநாளுங்கிறாங்க ரசூல் செல்லா ஹலீசலம் ஜும்மா நாளை பற்றி சொல்லும் பொழுது இது உங்களுக்கு பெருநாள் அதனால தான் ஜும்மா அன்னைக்கு நோன்பு வைக்கக்கூடாது அந்த பெருநாள் அளவுக்கு உள்ளது இல்லை ஆனால் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிற ரசூல் செல்லாசலம் தடுக்கிறாங்க நீங்கள் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது அப்படி வைப்பதாக இருந்தால் ஒரு நாள் முந்தி சேர்த்து வைங்க வியாழன் வெள்ளியா வைங்க இல்லைன்னா வெள்ளி சனியா வைங்க என்று பெருமாநா செல்லாசலம் சொல்றாங்க அது சொல்லும் பொழுது ஒரு அறிவிப்புல காரணம் சொல்றாங்க ஏனென்றால் இது ஒரு பெருநாள் பெருநாள்னா முழு பெருநாள் இல்ல முழு பெருநாளாக இருந்தால் முந்தி ஒன்று சேர்த்து வைக்கக்கூடாது பிந்தி ஒன்று சேர்த்து வைக்கக்கூடாது ஏறக்குறைய ஒரு பெருநாள் மாதிரி ஒரு பெருநாளுடைய ஒரு சின்ன பகுதி அது இருக்கிறது அது அன்றைக்கு நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள் அன்றைக்கு நீட்டாக இருக்கணும் அதுக்கு தான் பெருமானார் செல்லாசலன்னு சொன்னாங்க கடமையான குளிப்பை நம்ம குளிக்கணும் வழங்கி வச்சிருக்கிறோம் ஒருத்தனை குளிப்பு கடமையே ஆகவில்லை ஆனால் வெள்ளிக்கிழமை வந்துருச்சு அதுக்காக குளிக்கணுங்கிறாங்க பெருமானார் செல்லாசெல்லு சொல்கிறாங்க வாஜிபு நலாக்குள்ளி ஜுமாத்தி வாஜ்பு நலாக்குள்ளி முகத்தலிமின் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குளிக்கிறது பருவம் அடைந்த ஒவ்வொருவருக்கும் கடமை ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பள்ளிக்கு வரக்கூடியவர்களாக இருந்தாலும் வராதவர்களாக இருந்தாலும் பெண்கள்லாம் வர வராமல் இருப்பாங்க இல்லையா வராமல் இருந்தாலும் பருவ வயசு அடைந்தவர்களாக இருந்தால் இஸ்லாத்தில் வாரத்தில் ஒரு நாள் குளிக்கிறது கட்டாய கடமை நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் சரி உங்கள்கிட்ட அழுக்கு இருந்தாலும் சரி அழுக்கு இல்லாட்டாலும் சரி வெள்ளிக்கிழமையாவது குளிச்சிடணும் மார்க்கத்தில் வாரத்தில் ஒரு நாள் குளிக்கணும்னு கட்டாயமாக்கணும் ஒரே மார்க்கம் உலகத்தில் தான் கட்டாயமாக குளிக்கணும் மற்ற டெய்லி குளிக்கலாம் நீங்கள் குறைஞ்சபட்சம் வாரத்தில் ஒரு நாளாவது என்ன செய்யணும் குளிச்சிடணும் எவ்வளோ குளிர் பிரதேசமாக இருந்தாலும் அது வெள்ளியாக இருக்கணுங்கிறாங்க குளிக்கிறதை மட்டும் சொல்லலை அன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நீங்கள் குளித்து விடுங்கள் எண்ணெய் பூசி நறுமணம் தேய்த்து கொள்ளுங்கள் இதெல்லாம் பெருநாளுடைய அம்சம் இதெல்லாம் என்ன அம்சம் பெருநாள் அன்னைக்கு தான் நம்ம நீட்டாக இருக்கணும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முன் மாதிரி வரக்கூடாது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கக்கூடாது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன இருக்கணும் ஏறக்குறைய புது ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி அந்த பெரிய பட்ஜெட்டுக்கு போகாவிட்டால் கூட அன்றைய தினத்தில் நம்மள்கிட்ட இருக்கிறதுல எது நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்கிறதோ அதை போட்டுக்கொண்டு நறுமணம் பூசிக்கொண்டு தலையை வாரிக்கொண்டு எவ்வளவு அழகாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கணும் அன்னைக்கு நல்லாவும் சாப்பிடணும் எதுக்கு நோய் பயிக்க கூடாங்கிறாங்க நோங்கிக்க கூடாது ஏன் சொல்கிறாங்கன்னு கேட்டால் வெள்ளிக்கிழமைக்கு தான் நல்ல சிறப்பான சாப்பாடு சாப்பிடணும் அப்போ இது ஒரு ஏறக்குறைய பெருநாள் மாதிரி உள்ளது அந்த பெருநாள் தினம் மாதிரியான ஒரு அந்தஸ்தை நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமைக்கு கொடுத்துருக்கிறார்கள் எனமே அந்த தொழிலைக்கு மட்டும் இல்லைன்னு நினச்சிக்கிற கூடாது ஏதோ வெள்ளிக்கிழமை ஜும்மா துணை முடிஞ்சு போச்சு அந்த நாலு முழுசும் நமக்கு பெருநாள் பெருநாளுடைய அம்சம் நம்மள்கிட்ட வெளிர வேண்டும் அன்னைக்கு பூராணம் செய்யணும் நல்ல விசேஷமாக தாராளமாக செலவு பண்ணணும் நல்லா சாப்பிடணும் இன்றைக்கும் சாப்பிடுவதை விட சிறப்பான கருகிரெலாம் எடுத்து சாப்பிட்றோமா இல்லையா அதெல்லாம் தப்பு கிடையாது தப்பு கிடையாது மட்டும் இல்லை அது ஒரு நல்ல மரபு பெருமானார் செல்லாஹ் அலுவலம் பெருநாள் என்று சொன்ன காரணத்தினால உண்பது இதற்கெல்லாம் கூடுதலாக மற்ற நாளை விட சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதையும் பெருமானார் சல்லா அலிசல்லம் அவர்களுடைய இந்த பொன்மொழியிலிருந்து வழங்கி கொள்ளுறோம் அப்போ ஜும்மாவுக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது அதுபோக இந்த ஜும்மா நாளில் பெருமானார் செல்ல ஆலை சொல்லுவோங்க இப்போ அஞ்சு வேலை தொழுகை நம்ம கடமை தான் அஞ்சு வேலையை நம்ம கடமை தான் ஆனால் இந்த ஜும்மாவுக்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா யார் ஒருத்தன் ஜும்மாவுக்கு வராமல் இருக்கிறானோ அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டை தீ வச்சு கொளுத்தி ஊட்டோடு அவங்களை எரிச்சிடலான்னு நினைக்கிறேன் இப்படி சொன்னது மற்றதுக்கு சொன்னதில்லை இந்த ஜும்மா நாளை பற்றி பெருமானார் செல்லான்னு சொல்றாங்க இந்த ஜும்மாவுக்கு வரணும் என்பது எவ்வளவு பெரிய முக்கியத்துவமானது என்று கேட்டால் வரலை என்று சொன்னால் நான் தீ வச்சு கொளுத்திருவேன் கொளுத்தலை ஒரு எச்சரிக்கைக்கு சொல்றாங்க தீ வச்சு கொளுத்தலாம்னு நினைக்கிறேன் அவ்வளவு ஒரு கடுமையான ஒரு விஷயம் என்று பெருமானார் செல்லா அழைசல்ல சொல்லுகிறார்கள் அப்போ ஜும்மாக்களை விடுவது ஜும்மாவுக்கு வராமல் இருப்பது மற்ற தொழுகைகளுக்கு வராமல் இருப்பதை விட கடுமையான குற்றமாக இஸ்லாத்தில் கருத இதுவும் கடமை தான் கடமை என்று சொன்னாலும் மற்ற கடமையை விட இது கொஞ்சம் அழுத்தம் கூடிய கடமை கொஞ்சம் அதிகப்படியான வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமை என்பதை நம்ம விளங்கிக்கிறணும் திருமறை குரானில் கூட மற்ற தொழுகைகளை பற்றி குரானில் அப்படி கட்டளையிட்டு சொன்னதில்லை ஹதீசில் தான் அஞ்சு வேலை தொழுகைலாம் வருது ஒன்று ரெண்டு தொழுகையுடைய பேர் குரானில் வருகிறது ஆனால் ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் குரான் மூலமாகவே நமக்கு அதை கடமையாக்குறான் ஜாதி கொள்ளதையும் ஆமனும் நம்பிக்கை கொண்டவர்களே இதா நூதியில் இஸ்லாத்திமேயோவில் ஜும்மா ஜும்மாவுடைய நாளிலே உங்களுக்கு தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு விடுமானால் வாங்க சொல்லப்பட்டு விடுமையானால் ஃபர்ஸா இலாதிக்கிறீங்களா அல்லாவை நினைவு கூறுவதற்காக விரைந்து வாருங்கள் ஜும்மா அன்னைக்கு வாங்க சொல்லப்பட்டு விட்டால் அல்லாவை நினைவு கூறுவதற்காக விரைந்து வாருங்கள் வதருள் பையன் வியாபாரத்தை விட்டு விடுங்கள் மூடி வச்சுப்பட்டு உடனே பள்ளிவாசலுக்கு ஓடி வாருங்கள் என்று அல்லாஹ் ரபுல்லா அலமின் திருமறை குரானில் கட்டளை இடுகிற அளவுக்கு இந்த ஜும்மாவுடைய நாள் ரொம்ப முக்கியத்துவமான ஒரு நாளாக இருக்கிறது இது ஒரு முக்கியமான கடமையாக இருக்குது வழங்கி கொள்ள வேண்டும் அடுத்து வந்து பெருமானார் அரசர் சொன்னாங்க இந்த ஜும்மா தொழுவீங்க ஜும்மா தொழுவும் பொழுது ஒரு ஜும்மா தொழுதுட்டிங்க அடுத்த வாரம் தான் அடுத்த ஜும்மா வரப்போகுது இந்த ஒரு ஜும்மாவுக்கு இடையில் நம்மிடத்தில் எத்தனையோ தவறுகள்லாம் ஏற்படும் மனுஷன் என்ற முறையில் நம்ம என்ன செய்வோம் சில தப்புகளை பண்ணிடுவோம் பாவங்கள் செஞ்சுருவோம் இதை பற்றி பெருமானார் செல்லாசலு சொல்கிறாங்க ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னைக்கு ஒரு ஜும்மா தொழுதுட்டிங்கன்னு சொன்னால் அடுத்த ஜும்மா வர்ற வரைக்கும் உங்கள்கிட்ட ஏற்படுற சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் இந்த ஜும்மா பரிகாரம் அமைஞ்சிரும் பெரும் பாவத்துக்கு அல்ல அது சேர்த்து சொல்லிட்டாங்க அதுக்காண்டு திருநது கொள்ளை அடிக்கிறது விபச்சாரம் பண்ணுறது தண்ணி அடிக்கிறது இப்படி பாவங்கள் இல்லை சும்மா நம்மளை அறியாமல் டக்கு டக்குனு சின்ன பாவம் ஏற்படும்ல ஒருத்தர் கோல் சொல்லிடுவோம் ஒரு புறம் பேசிடுவோம் டக்குன்னு ஒரு பையன் சொல்லிவிடுவோம் ஒருத்தனை கிண்டல் பண்ணிடுவோம் இது மாதிரி சின்ன சின்ன பாவங்கள் நம்மள்கிட்ட ஏற்படும் இந்த மாதிரி பாவங்கள் ஏற்படுமையானால் அதுக்கு தனி ஸ்பெஷலாக பாவம் பண்ணி தேட வேணாம் ஜும்மாவுக்கு கரெக்டாக இஸ்லாம் சொல்லக்கூடிய முறை பிரகாரம் அட்டன் பண்ணி கொண்டு இருந்தோமையானால் எந்த முறையில் வரணும்னா பின்னாடி சொல்லுவோம் எப்படி வரணும் வருவதற்குரிய ஒழுங்கு என்ன பள்ளியில் உட்கார்ந்து ஒழுங்கு என்ன குத்துபாவை கேட்குற ஒழுங்கு என்ன இது எல்லாத்தையும் பேணி பின்னாடி நம்ம சொல்ல போனோம் சார்லாம் அந்த ஒழுங்குகளோடு நீங்கள் ஜும்மாவுக்கு வந்தீர்களே ஆனால் ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரைக்கும் உள்ள பாவத்திற்கு அந்த ஜும்மா பரிகாரமாகும் ஆனால் பெரும்பாவங்களுக்கு பரிகாரம் ஆகாது பெரும்பாவன தனியாக அழுது மல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும் பெரிய பெரிய பாவங்கள் நம்மள்கிட்ட ஏற்பட்டு விட்டால் அதற்கு தனியாக மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும் இது மன்னிப்பு கேட்காமலேயே இந்த பாவங்கள் அழிக்கப்பட்டும் என்று சொல்லி பெருமானார் சல்லல்லா அலைசல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் இதை உணர்ந்து நம்முடைய ஜும்மாவுடைய முக்கியத்துவத்தை அறிந்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் ஜும்மா குறித்து இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன இன்றால் அதை அடுத்தடுத்த வாரங்களில் தொடராக பார்த்துவிட்டு மற்ற செய்திகளுக்கு போகலாம் அன்பிற்குரிய சகோதரர்களே இந்த ஜும்மா என்ற கடமையை நம்முடைய சமுதாயத்தில் ரொம்ப ஒரு பொடுபோக்காகவும் அலட்சியமாகவும் அதனுடைய சட்டங்களை விளங்கி கொள்ளாமலும் எப்படியெல்லாம் அந்த நாளை பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த முதல் ஜும்மாவிலிருந்து ஜும்மாவுடைய ஒழுங்குகளை உங்களுக்கு சொல்கிறோம் இதை தவறாமல் ஆரம்பத்தில் வந்துவிட்டு முதலிலே வந்து இந்த ஜும்மாவுடைய ஒழுங்குகளையாவது முதல்ல கேட்டு வைத்து கொண்டோமே ஆனால் அடுத்தடுத்து நம்ம ஜும்மாவை யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதை ஆக்கிக்கொள்ள முடியும் அதற்காகத்தான் உங்களுக்கு இந்த வேறு வேறு தலைப்புகளை எடுக்காமல் ஜும்மாவுடைய இந்த முதல் நம்ம ஆரம்பிக்கிற இந்த முதல் ஜும்மாவுடைய ஜும்மாவுடைய ஒழுங்குகள் சொல்லப்படுகிறது சரியான நேரத்தில் உங்களுக்கு ஜும்மா ஆரம்பித்து விடும் சரியான நேரத்தில் முடிக்கப்படும் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு மீதி உள்ள ஜும்மா பற்றிய செய்திகளை இன்ஷால்லா அடுத்த வாரம் பார்க்கலாம் அல்லாஹ் பிரபுல்ல ஆலமீன் இந்த ஜும்மாவுடைய புனிதத்தை உணர்ந்து நினப்பவர்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக வாகுதாவான தாவானா வந்து